இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிறுதானிய உணவுகளின் பயன்களை பற்றி. நம்ம உடல்நல குறிப்புகளில் ரொம்ப சிறந்ததான சிறுதானிய உணவுகள் வந்து எதுன்னு பார்த்தோம்னா கம்பு, சோளம், வரகு, சாமை, திணை, குதிரவாளி, கேழ்வரகு இதெல்லாம் தான். இவை வந்து நம்ம அதிக ஆற்றல் தரக்கூடியது. அரிசி, கோதுமை போன்ற மற்ற தானியங்களுடன் ஒப்பிடும்போது இந்த தானிய வகைகளில் புரதச்சத்து, நார்ச்சத்து நிறையா இருக்கு. பைட்டிக் அமிலம் குறைஞ்சு இரும்பு, கால்சியம் மற்றும் வைட்டமின்கள் கொண்டது. அதனால வந்து இது பாரம்பரிய சிறுதானிய உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய், உடல் பருமன், இரத்த கொதிப்பு போன்ற நோயிலிருந்து நம்மளை காத்து கொள்ளலாம். இந்த ஆரோக்கியமான உணவுகளில் நம்ம இப்போ பார்க்க போகிறது திணை. திணையில வந்து அதிக அளவு இனிப்பு பலகாரம் செய்யலாம். அதாவது சர்க்கரை பொங்கல், கருப்பட்டி, உளுந்தங்களி, பாயாசம், அதிரசம், மைசூர் பாக்கு மற்றும் லட்டு ஆகியவற்றை செய்யலாம். இருந்தாலும் திணையை வந்து சாப்பிடும் பொழுது உடலை வந்து சூடு அதிகரிக்கும். எனவே சர்க்கரைக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரை அல்லது பனவெல்லத்தை சேர்த்து அந்த சூட்டை வந்து தணிக்கலாம். திணை சாப்பிடலாம் என்ன பயன் கிடைக்கும்? திணையில வந்து கூழ் செஞ்சு பிரசவித்த தாய்மாருக்கு கொடுத்தோம்னா தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும். அதே மாதிரி கண்ணுக்கு ஒளி அதிகரிக்கும். ஏன்னா இதுல வந்து பீட்டா கேரட்டின் அதிகம் இருக்கிறதுனால இந்த கண் பார்வையை பிரகாசமா ஆக்கும். இந்த திணையை வந்து மாவாக்கி தேன் கலந்து சாப்பிடும்போது கபம் வந்து நீங்கும். திணை வந்து விரைவில் செரிமானமாகும் திறனை இருக்கிறதுனால பசியை வந்து அதிகரிக்கும். தினமும் வந்து திணை சாப்பிட்டால் உடலுக்கு அதிக அளவு வலுவை கொடுக்கும். அடுத்தது வந்து சாமை. எல்லா வித சமையலுக்கும் உகந்தது வந்து சாமை. அது வந்து என்ன பண்ணலாம்? சாதம், இட்லி, தோசை மற்றும் கிச்சடி போன்ற உணவுகள் வந்து நம்ம சாமையில சமைக்கலாம். அதே மாதிரி நெல் அரிசியை காட்டிலும் 7 மடங்கு நார்சத்து இருக்கிறதுனால மலசிக்கல் மற்றும் நீரிழிவு பிரச்சனையை இது அடியோடு அழிச்சிருது. சாமை சாப்பிட்றதுனால வேற என்னென்ன பயன்கள் பார்த்தோம்னா, ரத்த சோகை உள்ளவங்க சாமை சாப்பிட்றதுனால சிறந்த தீர்வு தருகுது. அதே மாதிரி சாமையில வந்து அதிக அளவு மினரல்ஸ் இருக்கிறதுனால நம்ம உடல்ல உள்ள உயிரணுக்களின் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்துது. மொத்தத்துல வந்து சாமை வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு. அடுத்தது பாருங்க குதிரவாளி. குதிரவாளி சுவை மிகுந்த சிறுதானிய வகையில ஒன்றாகும். இதுல வந்து இட்லி, இடியாப்பம், கொழுக்கட்டை போன்ற ஆவில வேக வைக்கும் உணவுல நிறைய பண்ணலாம். அது பண்ணும்போது அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதை சாப்பிட்றதுனால என்ன பயன் கிடைக்குது? குதிரவாளி சாதத்துல தயிர் சேர்த்து சாப்பிடும் பொழுது வயிற்றுக்கு வந்து அவ்வளோ நன்மையை தரக்கூடியது. ஏன்னா அதுல வந்து லாக்டோபெசிலஸ் பாக்டீரியா இருக்கிறதுனால நம்ம வயிற்றுல உள்ள அத்தனை பிரச்சனையும் அது சரி பண்ணுது. அதே மாதிரி குதிரைவாளியில மோர் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அல்சரை வந்து குணப்படுத்தும். டெய்லி வந்து நம்ம குதிரைவாளி சாப்பாடு வந்து சாப்பிடும் பொழுது சர்க்கரை நோயை அதை கட்டுப்படுத்தி வைக்குது. அதே மாதிரி குதிரைவாளியில கொஞ்சம் கொஞ்சம் உளுந்து சேர்த்து களியோ அல்லது கஞ்சியோ செஞ்சு சாப்பிடும் பொழுது இடுப்புல இருக்கிற வலி மற்றும் வயிற்று கடுப்பு பிரச்சனையை அது சரி பண்ணுது. காய்ச்சல் இருக்கும்போது குதிரைவாலி கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா காய்ச்சலை அது கட்டுப்படுத்தும். வாயு பிரச்சனைகளையும் அது குணப்படுத்தும். இதையும் சாப்பிட்டு வந்து நடைப்பயிற்சியும் செஞ்சுட்டே வந்தோம்னா நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். அடுத்த உணவு பாருங்க, வரகு. வரகு வந்து ஒரு அடிப்படையான உணவு. மேலும் வந்து இது வந்து ஒரு நிறைய சக்தியை அதிகரிக்க உதவுது. வரகரிசியில அனைத்து வகையான தின்பண்டங்களையும் நம்ம செய்யலாம். அதுவும் பிரியாணி செய்வதற்கு ஏற்றது வந்து வரகரிசி தான். வரகு சுட்ட சாம்பல் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களோட ரத்தப்போக்கை அது நிறுத்துது. பித்தம் உள்ளவங்க, சளி தொல்லை உள்ளவங்க, தோல் பிரச்சனை உள்ளவங்க வந்து வரகரிசியை வந்து குறைவாக சாப்பிடணும். தேள் கடிக்கு வரகரிசி மருந்தா பயன்படுது. அதே மாதிரி அடுத்த உணவு பாருங்க, கேழ்வரகு. கேழ்வரகுல வந்து கஞ்சி, கூழ், களி, தோசை, அடை, லட்டு, அல்வா மற்றும் பக்கோடா என பல வகையான பலகாரங்கள் நம்ம செய்யலாம். கேழ்வரகுல அதிக அளவு கால்சியம் இருக்கிறதுனால முட்டி வலி பிரச்சனையை வந்து சரி பண்ணிடுது. கேழ்வரகு கூழானது மாதவிடாயின் போது ஏற்படும் உதிரப்போக்கை நிறுத்தும் தன்மை கொண்டது. அதனால வந்து உடலை வந்து உறுதிப்படுத்தவும் பித்தத்தை தணிக்கவும் வாதத்தை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த கேழ்வரகு பயனுள்ளதா இருக்கு. உடல் உழைப்பு இல்லாதவங்க கேழ்வரகு சாப்பிட்டீங்கன்னா ஜீரணமே ஆகாது. அதே போல மலச்சிக்கல் உள்ளவங்களும் கேழ்வரகு வந்து குறைந்த அளவு அல்லது தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்த உணவு வந்து கம்பு. கம்பு வந்து மிகவும் ஆரோக்கியமான கிராமத்து உணவு. இன்று வரை கம்பங்கூழ், தோசை, குழிப்பணியாரம் போன்ற உணவு வந்து இந்த கம்பு வச்சு நம்ம செய்யலாம். கம்பு வந்து உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடிய சிறுதானிய உணவு. கேழ்வரகு வந்து உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். அதனால தான் கம்பும் கேழ்வரகு இரண்டையும் ஒன்று சேர்த்து கூழ் தயாரிப்பது வழக்கமாக இருக்கும். இது சாப்பிட்றதுனால என்ன பயன் பார்க்கலாம். இந்த கம்புல வந்து புரதம் மற்றும் கால்சியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கம்பங்கூழ்ல வந்து சிறிதளவு மோர் சேர்த்து நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா வயிற்றில் இருக்கிற எரிச்சல், வயிற்று பெருமல் மற்றும் மூலம் ஆகிய பிரச்சனையை வந்து சரி பண்ணுது. அதே சமயம் சளி, இருமல், ஆஸ்மா மற்றும் தோல் பிரச்சனை உள்ளவங்களும் இந்த கம்பை வந்து குறைஞ்சே சாப்பிட வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.